அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது இந்த பதிவில் என்ன சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை எப்படி பார்க்கணும், எதை முக்கியமாக பார்க்கணும். குழப்பத்தில் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, கஷ்டப்படுறோம், நல்லா இருந்தோம், இப்படி ஆயிடுச்சு, நாங்கள் கீழே வந்துட்டோம், யாரோ செஞ்சு வச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு இந்த பதிவு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. கமெண்ட் போடுறவங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் போடுங்க, இதை பற்றி தெரியலனா கமெண்ட் போடாதீங்க. எல்லாருக்குமே வாழ்க்கை வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். நூற்றி இருபது வருஷம் நம்மளோட ஆயுள் காலம். ஒருத்தவங்களை பிடிக்கிறது இந்த ஒம்பது பேரை தவிர வேறு பக்கத்தில் இருக்கிறவங்க கூட யாரும் பிடிக்க மாட்டாங்க. இவங்க தான் நல்லா இருக்கணும். இவங்க வலுவாக இருந்தால் மட்டும்தான், ஒம்பது பேர் வலுவாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மூணு கேட்டகிரியில் வரும், ஓகேங்களா? உச்ச நல, நீச்ச நல, மறைவு, ஓகேங்களா? இவங்க கூட சேர்றவங்களோட நட்புலாம் கணக்கு வரும். இது ஜாதகம் வந்து பெரிய கான்செப்ட்டு. இது வந்து தசா புத்தி தான் நான் சொல்கிறது இப்போது, ஓகேங்களா? ஒருத்தவங்களோட தசா புத்தி என்ன நடக்குது. சூரியன்னா ஆறு, ஓகேங்களா? ராகு எட் பதினெட்டு, புதன் பதினேழு. இந்த மாதிரி ஒருத்த ஒருத்தவங்களுக்கு தசை தசைன்னா அவங்க தான் வழி நடத்துவாங்க. அத்தனை வருஷம் அவங்க தான் வழி நடத்துவாங்க. அப்பப்போ வந்து சனி, ராகு, கேது, இப்போது குரு இவங்கெல்லாம் மாறுறாங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்க்குறதோட உங்களுக்கு என்ன தசை புத்தி, இவங்க தான் உங்கள் வாழ்க்கையே மாற்றுவாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் புஷ்கர் நவாம்சம்னு ஒன்று இருக்குது. உங்களுக்கு புஷ்கர் நவாம்சத்தில் வலுவாக இருக்கணும் அவங்க. இதில் வந்து இந்த ஒம்பது பேரில் தான் யாரோ ஒருத்தவங்க இருப்பாங்க அந்த புஷ்கர் நவாம்சத்தில். அவங்களும் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். உங்களோட திதி யாருன்னு பாருங்கள், நீங்கள் என்ன பிறந்தீங்கன்னு பாருங்கள். எடுத்தவொடனே யாருன்னா செஞ்சு வச்சுடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. உங்களுக்கு இந்த கிரகணமே உங்களுக்கு அந்த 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 நிலைமையில கொண்டு போகும். வலுவாக இருந்தால், வலுவாக இல்லை உங்களுக்கு பகையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்க வச்சுட்டுக்கோங்க வச்சுக்கோங்க, தெருவில் கொண்டு வந்து விட்டுடுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க உண்மையான ஒரு விஷயம். பத்து பிசா புரோஜனம் வந்து ஒருத்தவங்க கண்டிஷ்டி உயிர்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஒம்பது பேர் உங்களோட தசாபுத்தியில் எப்படி இருக்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் தப்பிச்சிக்கலாம். நல்லா இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க, ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். இதோ நாங்கள்லாம் கல்லுலாம் போட்டுக்கிறோம், பைத்தியக்காரத்தனமாக போடல. நாங்கள் எங்களோட ப்ரொஃபைலு நம்ம வலுவாக இருந்தால் தான், யாருக்கோசம் வாழக்கூடாது, நம்மளுக்கோசம் நம்ம வாழணுன்றது தான் முக்கியமான ஒரு விஷயம். அதை மாதிரி உங்களுக்கு எந்த ஜாதகர் நல்லா பார்ப்பாரோ அவங்க கையில் போய் பாருங்கள். வருஷத்தில் ஒரு வாட்டி வந்து நீங்கள் பார்க்குறது, இப்போ ஏழரை இவர் நடக்கிறாரு, அவர் வந்து ஏழரை வருஷமும் கெட்டதே பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ரெண்டரை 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 பிரிச்சுக்கோங்க, ஏழரை வருஷம் வந்துடும். நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. உங்களோட இஷ்ட தெய்வம் வந்து உங்களுக்கு எப்படி வழி நடத்துகிறாங்கன்றதெல்லாம் பார்க்கணும். இது வந்து விளக்கம்தான். இது ஜாதகம் பார்க்குறவங்க வந்து தெளிவாக பார்க்குறவங்க கையில் நீங்கள் பார்த்து குறிப்பு எடுத்துக்கோங்க. எதுக்கு நான் இந்த இந்த சார்ட்டு போட்டு உங்களுக்கு காமிச்சேன்னா, ஒரே வந்து நான் கஷ்டத்தில் வந்துட்டேன், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், நம்மளுக்கு தெரியாத ஜாம்பவான்லாம் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு காமிச்சது. தெரிஞ்சவங்க கையில் தெரிஞ்சவங்களுக்கும் இது வந்து கரெக்டாக இல்லைன்றது நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்கள். இதுதான் கரெக்டான ஒரு சார்ட் இது, ஓகேங்களா? ஆனால் சூரியன்னா முதல்லயே சூரியன் தான் வருவார்லாம் கிடையாது, மாறி மாறி வரும். ஒருத்தொருத்தவங்க ஜாதகத்தில் பிறக்கும்போது மாறி வரும், ஓகேங்களா? சுக்கிரன் பிறந்தாங்கன்னா ஒரு ஒரு ரகமாக இருக்கும் அவங்க, புதன் பிறந்தாங்கன்னா ஒரு ரகமாக இருக்கும். இப்போ தசை யாருக்கு நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். ஒரே தசை அப்பனுக்கு இப்போ ஒருத்தவங்க ஒரு ஒரே தசை ஒரு வீட்டில் இருந்தால் அந்த அவங்க ரெண்டு பேரை பாருங்கள், சண்டை சச்சரவில் இருப்பாங்க. இதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும். நான் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் சொன்னேன். ஒரே தசை, ஒரே ராசி, நட்சத்திரம், யோகம், இதெல்லாம் ஒரு வீட்டில் வரும். அவங்களுக்கு நான் விளக்கத்தை கொடுக்கல, நான் தசா புத்தியை தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு தசை, ஒரு ஒரு நட்சத்திரம், சூரியன்னா ஆறு, ராகுனா பதினெட்டு. இந்த ராகு தசை வந்தால் எல்லாருக்குமே யோகமானு கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே யோகம் கிடையாது. அவங்க வந்து எந்த அவர் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும், அவர் கூட மிங்கிளில் யார் இருக்கிறாருன்னு பார்க்கணும், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நான் எதுக்கு விளக்கம் கொடுக்குறேன் விளக்கம் கொடுத்தேன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உண்மையான ஒரு பேசிக்கை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணலாம். ஆறு வருஷம் தாக்கு பிடிச்சுன்னு போகலாம். இப்போ செவ்வாய் செவ்வாய் வந்து ஏழு, செவ்வாயை வந்து உங்களுக்கு உச்சமாக இருந்தார், நல்லா இருந்தார், வலு இருந்தாருன்னா வீடு மனை எல்லாம் வாங்குவீங்க. குரு பணம், சுக்கிரன் சோக்கு, சோக்குனா வந்து ட்ரெஸ்ஸு, ஆடம்பரம், ஆடம்பரத்தில் மோக்கமாக இருப்பாங்க. புதன் நல்லா இருந்தாருன்னா டாக்டர் படிப்புலாம் வந்து நல்லா ட்ராவல் பண்ணலாம், மெடிக்கல் ஃபீல்டில், லேபு, இந்த மாதிரி. சந்திரன் புத்திகாரன், மூளைக்கு அதிதேவதை தேவதை கடவுளே பார்த்திங்கன்னா சந்திரன் தான். சந்திரன் நல்லா இல்லாமல் போயிடுச்சு தெருவில் வந்து நின்றுடுவீங்க, மூளை கெட்டு போயிடும், பைத்தியக்காரனாகவும் ஆகிடுவீங்க. நல்லா இதில் அனுபவிச்சவங்களெல்லாம் பாருங்கள். ஈஸ்வரர் ஒன்றுமே பண்ண மாட்டார், பொய்யெல்லாம் சொல்லுவாங்க. ஈஸ்வரர் வந்துட்டா சரிஞ்சிட்டேன் அப்படின்னு. இவர் கொடுத்தா சொத்து கொடுத்தாருன்னா எந்த அப்பனாலையும் பிடுங்க முடியாது, எந்த யாராலையும் உங்கள் சொத்தை அழிக்கவே முடியாது. ஞானக்காரகன் புதன். புதன் வந்து ஞானத்தில் அதிதேவோட கடவுள், பொறுமையாக வந்து உங்களை ஆக்டிவேட் பண்ணுவார். இவர் நல்லா இல்லைன்னா வீண் சண் வீண் திருடன், அது மாதிரி நெகட்டிவாலாம் பேசக்கூடாது, நெகட்டிவாக ஆகும். அது மாதிரி வந்து ஒருத்தொருத்தவங்க ஒன்று ஒன்று பண்ணுவாங்க. மூணு ரகம் நாலு ரகமாக கூட போவோம். எந்த மாதிரி உங்களுக்கு வலுவாக இருக்கிறாங்கன்னு பார்த்து நீங்கள் தப்பிச்சிட்டு கேட்டு தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களை மிஞ்சுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதை தெரியாத இது ஒன்று ஜாதகம் நல்லா இருக்கணும், இல்லை பஞ்சபட்சி நல்லா இருக்கணும். பஞ்சபட்சியில் உங்கள் பறவை வலுவாக இருக்கணும். இது ரெண்டுத்தில் நம்ம எதுலனா ஒன்றுத்தில் பார்த்து தப்பிச்சிக்கலாம். தவிர ஒன் ஒருத்தங்களை நம்பி நீங்கள் கேட்குறீங்க, இப்போ என்னை நம்பி கேட்குறீங்க, ஒருத்தவங்க கேட்குறாங்கன்னா என் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் வந்து கேட்குறீங்க, நம்ம பண்ணி கொடுங்கன்னு கூட கேட்குறீங்கன்னா நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, இது ஃபஸ்ட்டு சார்ட் வந்து உண்மையாக தெரிஞ்சுக்கோங்க. ஆன்லைன்லேயே போட்டால் வரோம். ஆனால் இதை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட உங்களுக்கு பல வலுவாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, யோகத்தில் இருக்குதா, மறைவில் இருக்கா, பகையாகிறாங்களா. உங்களுக்கு பகையாக இருந்ததுன்னா வீட்டில் எந்நேரம் உங்களுக்கு பிரச்சனையாக வரும். குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்கவே கூடாது ஜாதகத்தை. ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, குழந்தைக்கு வந்து பத்து வயசுக்கு மேலே தான் ஜாதகத்தை பார்க்கணும். எல்லாம் அந்த தப்பு பண்ணிடுறீங்க. ஆ என் குழந்தைக்கு பார்த்துறாங்க, ஒருத்தன் குடிச்சு கொடுத்துறாங்க ஜாதகம் அப்படின்லாம் சொல்லுவீங்க. அது அதிர்ஷ்டத்தையும் தராது. ஜாதகம் கூட பார்க்காம இருந்தால் அவங்கள ஒன்றும் பண்ணாது. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஜாதகம் பைத்தியத்தில் இருப்பாங்க சில பேர். நல்ல விஷயத்துக்கு பார்க்கணும். சும்மா சும்மா எடுத்துன்னு போய் ஜாதகத்தை பார்த்துக்கினே இருப்பீங்க பாருங்கள், அதெல்லாம் சரியாக வராது. அது நல்லா இருந்தாலும் வில்லங்கத்தை கொடுத்துரும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பார்க்கலாம், சரி மூணு வாட்டி எல்லாமே பாவம் மறப்போம் மன்னிப்போம் அப்படின்றது மூணு வாட்டி இருக்குது. வாதம் பித்த கபம் இதுவும் மூணு தான். எல்லாமே மூணு வாட்டி, மூணு மேலே அளவுக்கு மீறி போனால் அமிர்தமாக நஞ்சு. அந்த மாதிரி உங்கள் தப்பை நீங்கள் பண்ணிக்காதீங்க. நான் எதுக்கு இந்த வீடியோவில் இது நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, புரிஞ்சிக்கின்னு வாழ்க்கையை ட்ராவல் பண்ணுங்கள். யாரும் செய்யலாம் முடியாது, செஞ்சு வச்சிட்டாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. செஞ்சு வைக்கிற விதம் வந்து வேறு, அதுக்கும் ஜாதகத்துக்கும் ஒன்றுமே கிடையாது. ஜாதகத்துக்கு ஜாதகம் கூட அந்த அந்த நிலமையில உங்களை கொண்டு போய் உட்கார வச்சிரும். ஜாதகம் கூட உங்கள் இடத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் யார் செஞ்சாலும் உங்களை அடியோ விழாது. இது நல்லா மனசார நீங்கள் நினச்சி உங்கள் குலதெய்வத்தை நினச்சி பக்கத்தில் இருக்கிற யாருன்னா ஒருத்தவங்க உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு ஜாதகக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க கையில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். என் கையில் தொடர்பு கொண்டீங்கன்னா ஒரு வாரம் டைம் எடுக்கும். நான் வந்து ஜாதகத்துக்கு கூட உங்களோட பச்சையை பார்ப்பேன். அதுக்கு தனியான ஒரு கட்டணம் வரும். நான் ஜாதகம் மட்டும் பார்க்க மாட்டேன். ஜாதகத்தில் இது சரியில்லைன்னா உங்களோட பச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். அந்த பச்சியும் ஜாதகமும் மிங்கிள் ஆயிடுச்சுன்னா உங்கள் வாழ்க்கை இந்த இந்த இப்போ இந்த வருஷம் கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இத்தனை மாதம் இந்த தெய்வத்துக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கடவுள் இருப்பாங்க, ஓகேங்களா? அந்த தெய்வம் கூட போயிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்கள் அந்த தெய்வமே உங்களை காப்பாற்றுவாங்க. குல தெய்வத்துக்கு ஈக்குவலு உங்களோட இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். உங்களுக்கு இஷ்ட தெய்வம்னா உங்களை வழி நடத்தும். உங்கள் ஜாதகத்துக்கே ஒரு தெய்வம் இருப்பாங்க. அந்த கடவுள் யாருமே சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு பரிகாரம்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் நான் வந்து என் கையில் வந்து பாருங்க நான் சொல்லலை, ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. என் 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 கையில் பார்க்குறதுக்கு டைம் எடுக்கும். பக்கத்தில் யார் கையிலாம் போய் பாருங்கள். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நேரத்தில் மட்டும் ஜாதகத்தை போய் பார்க்கக்கூடாது. மீதி எந்த நேரத்துலலாம் பார்க்கலாம். அஞ்சு மணிக்குள்ளே பார்த்துடணும். நாலு மணின்னு வச்சுக்கோங்களேன், நான் அஞ்சு மணி நாலரை மணிக்குள்ளேயே பார்த்துடணும். ஈவினிங்லலாம் போய் ஜாதகம் பார்ப்பாங்க. அது ஜாதகம் பலிக பலிக ஜாதகமே சபிச்சிடும். ஜாதகத்துக்குன்னு ஒரு ச ஒரு சாபனம் இருக்குது. அந்த மாதிரி தப்புங்கள்லாம் பண்ணாதீங்க. நான் சொன்னது உங்களை பயமுறுத்தலை. இத்தனை விஷயம் இத்தனை வருஷம் நம்மளோட ஆயுள் காலம் நூற்றி இருபது மொத்தமாக டோட்டலாக கூட்டி பாருங்கள். கூட்டினா இவங்க தான் நம்மளோட ஆயுள் காலத்தை நீடி நீட்டி தரணும் தவிர மற்றவங்க யாருமே நீட்டிச்சுலாம் கொடுக்கவே முடியாது. ஓகேங்களா? இப்போது நான் சொன்ன வீடியோ வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவை நான் கொடுத்துருக்குறேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.